இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அவர் துவா கேட்கிறார். மேலும் இந்த சந்தர்ப்பத்தையும் நினைவு கூறுவீராக. இப்ராஹிம் பிரார்த்தனை செய்தார், என் அதிபதியே, நீ இந்நகரத்தை அமைதி அளிக்கும் நகரமாக ஆக்கி வைப்பாயாக. அவர் கேட்கிறார், யா அல்லாஹ், இந்த நகரத்தை எப்படி பண்ணு, அமைதி அளிக்கும் இடமாக ஆக்கி வையே. இங்கே வர்றவன் இங்கே வந்துட்டு போகிற வரைக்கும் சேஃப்டியாக இருக்கணும், இங்கே வந்தாலும் அவன் சேஃப்டியாக இருக்கணும், இந்த ஊருக்கு வர்றதுக்கு பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து ஆக்கி வைங்கன்றான். இன்னி வரைக்குமே அந்த ஊரில் உலகத்தில் எத்தனையோ உலக போர்லாம் நடந்துச்சு. ஆனால் காபாத்துல்லாவுக்கு போகிறவங்க யாருமே பயந்தது கிடையாது. போய்கிட்டே இருக்காங்க. இன்னும் அந்த காலத்தில் உயிருக்கு போயிட்டு திரும்பி வராத அந்த சூழ்நிலை இருந்தது. இருந்தாலும் போகிறவங்க யாருமே உயிருக்கு பயந்து நாங்கள் போகல அப்படின்னு சொல்லி ரிஸ்க் எடுத்ததே கிடையாது. புரியுதா? பயந்ததே கிடையாது. இன்னி வரைக்குமே இந்த மனசில் வந்து அந்த கவலை வந்து யாருக்குமே போகல. சத்தா கூட நான் அங்கே போய் சாகரன்ட்டு போகிறானே தவிர அந்த ஊருக்கு போகாமல் இருக்கிறது நல்லதுங்கிற எண்ணமே இந்த மனுஷன் மனசில் அது வரவே மாட்டேங்குது. இங்கு வசிப்பவர்களில் எவர் அல்லாவையும் இறுதி நாளையும் நம்புகிறார்களோ அவர்களுக்கு அனைத்து விதமான பழங்களையும் உணவு வகைகளையும் வழங்குவாயாக. அப்போ இந்த இடத்துல இப்ராஹிம் நபி வந்து துவா கேட்குறாரு. என்னன்னு துவா கேட்குறாரு? இங்கே யார் வசிக்கிறாங்களோ, இந்த காபாவில் யார், இந்த காபா இந்த மக்கால யார் வசிக்கிறாங்களோ அவங்கள யார் உன்னை நம்பி இறுதி நாளையும் நம்புகிறார்களோ அவர்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லா பழங்களும் சாப்பாடும் ஃப்ரீயாக நிறைய கிடைக்க செய்ய. ஏன்னா அந்த ஊரில் எதுவுமே விளையிறதில்ல. அவர் பார்க்குறாரு, மக்கா போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒன்றுமே இருக்காது. ஒரு மலை இருக்கும், பாலைவனம் இருக்கும். பாலைவனத்துலேயும் மோசமான பாலைவனம். பாலைவனத்துலேயும் என்ன இருக்காது, மணல் இருக்காது, பாறைகள் இருக்கக்கூடிய பாலைவனம். பாறை இருக்கும். சப்பல் இல்லாமலாம் நடந்து போனீங்கன்னா கால்லாம் பேந்துரும். இப்போ இன்னைக்கு ரோடு போட்டிருக்காங்க. ரோடு இல்லாத பகுதிகள்லாம் நீ கண்ணில் பார்த்தீங்கன்னா அது பார்த்தாலே நம்ம அங்கே செத்துருவோங்கிற மாதிரி இருக்கும். அந்த ரோட்லலாம் காலில் செருப்பு இல்லாமல் நடக்கவே முடியாது, சுத்தமாக ஒன்றுமே விளையாது. அப்போது இந்த இடத்துல வந்து ஒரு ஊரை அல்லாஹ் உருவாக்குறேங்கிறான். அந்த இடத்துல இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள் உருவாகுவாங்கங்கிறான். அல்லாஹ் வந்து இந்த இடத்த விட்டு நவரக்கூடாதுன்னு அர்த்தம் தானே. அந்த இடத்துல உருவாக்கிட்டானா உலகம் அழியிற வரைக்கும் இந்த ஊரை விட்டு யாரும் நவரக்கூடாதுன்னு அர்த்தம். என்னத்தை திங்கிறது?
எப்படி வாழ்றது? அந்த கவலை இப்ராஹிம் நபிக்கு வருது. உடனே அவர் கேட்குறார், யா அல்லாஹ் இங்கே இருக்கிறவங்களுக்கு சாப்பிடக்கூடுன்னு. ஆனால் இந்த இடத்துல இவர் என்ன ஆறாரு, கொஞ்சம் உஷாராகிறார். யாரு? இப்ராஹிம் நபி. எல்லாருக்கும் சாப்பாடு கேட்கல, யார் அல்லாவை நம்புறானோ. ஏன்னா முதல்ல அல்லாஹ் என்ன சொன்னா, யார் ஈமான் கொண்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் இமாமத்துன்ட்டான்ல. இப்போ உடனே அவரவே என்ன பண்றாரு, இந்த தடவை எல்லாருக்கும் கேட்கக்கூடாது, நல்லவங்களுக்கு மட்டும் சாப்பாடு கொடு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்கிட்ட கேட்குறாரு. ஆனால் அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், அதற்கு அவருடைய அதிபதி பதிலளித்தான், நம்பிக்கை கொள்ளாதவனுக்கும் இவ்வுலகின் சொற்ப வாழ்வுக்குரிய வசதிகளை நான் வழங்குவேன். நல்லவங்களுக்கு மட்டும் இல்லை, கெட்டவங்களுக்கும் இந்த துனியாவை பொறுத்த வரைக்கும் நான் கொடுப்பேன். இந்த மக்காவில் வாழக்கூடிய கெட்டவங்களுக்கும் சரி, இந்த உலகத்தில் வாழக்கூடிய கெட்டவங்களுக்கும் சரி நான் கொடுப்பேன். ஆயினும் இறுதியில் அவனை நரக வேதனையின் பக்கம் இழுத்துச் செல்வேன். அவ்வாறு அவன் சேருமிடம் மிகவும் கெட்டது. இந்த இமாமத்து, இந்த உலகத்தில் இமாமத்து யாருக்குங்கும் போது தான் அதுக்கு ஈமான் அவசியங்கிறான். ஆனால் இந்த உலகத்தில் சோறு யாருக்கு அப்படின்னா அதுக்கு ஈமான் தேவையில்லை, எல்லாருக்கும் நான் சோறு கொடுப்பேன். அப்போ அந்த மக்கால இருக்கக்கூடிய மோசமானவங்களுக்கும் கொடுப்பேங்கிறான். இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கிடைச்சதை விட இன்னைக்கு அரபுகள் என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரா அனுபவிக்கிறாங்க. ஆனால் என்ன நினச்சிக்க கூடாது, இந்த எப்பயுமே இந்த உலகத்தில் பொறுத்த வரைக்கும் மனுஷன் என்ன நினச்சிக்கிறான் அப்படின்னா, அல்லாஹ் வந்து நமக்கு வந்து வாரி வாரி கொடுக்குறான்னு வச்சுக்கோ, மேலே மேலே வாழ்க்கையில் நம்ம போயிட்டே இருக்கிறோம்னா என்ன நினச்சிக்கிறோம், அல்லாஹ் நம்ம மேலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறான், அதனால தான் நமக்கு நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு நினச்சிருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை ஒரு பனிஷ்மெண்ட்டு இல்லை, நமக்கு ஒரு நோய், நமக்கு ஒரு இழப்பு, இல்லை நம்ம வீட்டில் ஒரு மவுத்து, இந்த மாதிரி, இல்லை நம்ம பிஸ்னஸில் ஒரு லாஸ், இதெல்லாம் வந்தோன்னா என்ன நினைப்போம், அல்லாஹ் நம்மளை வந்து நம்ம மேலே ரொம்ப கோபத்தில் இருக்க, அதிருப்தியில் இருக்கிறான், அல்லாஹ் வந்து சந்தோஷப்படுத்தினாதான் நமக்கு வந்து இந்த நமக்கு பிடிச்ச இந்த பீடையெல்லாம் மாறும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் அது கணக்கே கிடையாது. அதுதான் என்ன சொல்கிறான், இங்கே இந்த ஏற்றுக்காதவனுக்கும் கொடுப்பேன், அதுக்கப்புறம் கடைசியாக அவனை நரகத்தில் போடுவேங்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய கணக்குங்கிறதே டோட்டல் வேற அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து இது ஒரு கிளாஸ். அதான் சொல்கிறேன்ல, குர்ஆனை படிக்கும்போது நமக்கு நிறைய உண்மைகள் வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடச்சிட்டே இருக்கும். இங்கே பேசிகிட்டு இருக்கிறது அல்லாஹ்யும் இப்ராஹிம் நபி பேசின ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இது எவ்வளோ பெரிய உண்மை நமக்கு புரிஞ்சிருச்சு. இது புரியாமல் இருந்தோம்னா நம்ம என்ன நினச்சிருவோம், கிறுக்குத்தனமாக உலகத்தில் செயல்பட ஆரம்பிச்சிருவோம். நம்ம நேற்று போன வருஷம் நம்மகிட்ட 2 கோடி ரூபா இருந்துச்சு, இந்த வருஷம் நம்மகிட்ட 10 கோடி ரூபா இருக்குது. அப்போனா நம்ம என்ன அர்த்தம், அல்லாஹ் நம்மளை ரொம்ப விரும்புகிறான்னு அர்த்தம், நம்ம செய்கிறது எல்லாம் கரெக்டுன்னு அர்த்தம், இப்படி நினச்சிக்குவோம். அது அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும், இந்த துனியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கணக்கே கிடையாது. இந்த துனியாவில் நமக்கு கிடைக்கிற எல்லா பொருளுமே என்ன, இங்கே எதுவுமே பரிசு கிடையாது, இங்கே எதுவுமே தண்டனை கிடையாது. இங்கே கொடுக்கறது எல்லாமே எக்ஸாம் தான், சோதனை தான். பணம் கொடுத்தாலும் சோதனை, நமக்கு பணம் கொடுக்கலனாலும் சோதனைங்கிறத புரிஞ்சுக்கணும்.